ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய சுச்சுவேஷன் எல்லாமே இப்போ உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. உங்களுடைய சூழ்நிலை வந்து சரியில்லாமல் இருக்குது. உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னா இந்த ரீடிங் வந்து உங்களுக்கானது தான். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப வந்து உடஞ்சி போயிட்டீங்க, சோர்ந்து போயிட்டீங்க. அப்போ இந்த ஏஞ்சல் வந்து சரியான மெசேஜை இந்த நேரத்தில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதில் பைல் 1, பைல் 2 ரெண்டு பைல் இருக்குது. பைல் 1 வந்து பார்த்தீங்கன்னா 888, பைல் 2 வந்து பார்த்தீங்கன்னா 333. இந்த ரெண்டு பைலில் வந்து நீங்கள் ஒரு பைல் வந்து சூஸ் பண்ணணும். நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு இதில் ஒரு பைல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக நீங்கள் என்ன பைல் நம்பர் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பைல் நம்பரை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. இந்த கார்டு எனர்ஜி வழியாக இந்த ஏஞ்சல் உங்களுக்கு என்ன மெசேஜை சொல்ல வராங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பைல் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள் வந்து முடிவுக்கு வரப்போகுது. ஒரு சில விஷயங்களில் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயம் வந்து நீண்டுக்கிட்டே போயிருக்கும். இப்போ ஏதாவது உங்களுக்கு முடிக்க வேண்டிய வேலைகள் இருக்குது அப்படின்னா அதை முடிக்க முடியாமல் அது நீண்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. உங்கள் வாழ்க்கை இல்லாத தேவையில்லாத நபர்கள் வந்து உங்களை விட்டு விலக போகிறாங்க. இந்த முடிவு வர்றதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. இந்த புதிய மாற்றம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை வந்து கொடுக்க போகுது. இப்போ நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை மாறி உங்களுக்கு வரக்கூடிய அந்த புதிய வாய்ப்புகள்னால உங்களுக்கு சந்தோஷங்கள் வரப்போகுது. தேவதைகள் உங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க. உங்களுக்கு இப்போ ஆறுதல் தேவைப்படுது. அந்த ஆறுதலை வந்து ஏஞ்சல் உங்களுக்கு கொடுப்பாங்க. எனக்கு இந்த நேரத்தில் வந்து யாருமே என் கூட இல்லை, என்னை தனியாக விட்டுட்டாங்களே அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் தனிமையே உணர்ந்தாலும் உங்களுக்கு ஏஞ்சல் வந்து உங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. இப்போ நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, இவ்வளோ நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னா இனிமேல் வந்து நீங்கள் சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. ஏஞ்சல் வந்து மெயினாக உங்களுக்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா உங்களை நீங்கள் ரொம்ப கவனிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்த இந்த முடிவை வந்து நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது. இது எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்க போகுது. அதனால தான் இந்த ஒரு முடிவு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கு. அந்த முடிவு வந்து எது வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இப்போ என்ன போயிட்டுருக்கோ அதை வச்சு இந்த முடிவை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய முடிவுகளில் வந்து நீங்கள் தெளிவு இல்லாமல் இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து இந்த முடிவில் இருந்து மாறுறீங்க. அதாவது மனக்குழப்பத்தில் இருக்கீங்க. ஒரு நாள் சரியாக முடிவெடுத்துட்டு ஒரு நாள் வந்து முடிவெடுக்க முடியாமல் ரொம்ப தளர்றீங்க. இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருக்கு. எது சரி எது தப்பு அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ என்ன குழப்பம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த தேவதைகள் கிட்ட வந்து நீங்கள் சரண்டர் பண்ணுங்க. நீங்கள் இந்த ஏஞ்சல் கிட்ட சரண்டர் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்க அதுக்கான நல்ல ஒரு பதிலை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஏஞ்சல் கிட்ட சரண்டர் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்ச்சேஞ்சல் மைக்கேலை வந்து நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையினோட பர்பஸ் தெரியல, உங்கள் வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்ச்சேஞ்சலை மைக்கேலை வந்து உதவிக்கு அழைங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட சரண்டர் பண்ணுங்கள். அந்த டிவைன் எனர்ஜினால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பர்பஸை வந்து நிச்சயமாக நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. உங்களை வழி நடத்துவாங்க. இது பைல் 1 சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங் இது. இப்போ நம்ம பைல் 2 சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது நல்லா நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ப்ரேயரில் இறங்குறீங்களோ அந்த வேண்டுதலுக்கான பதில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உள் உணர்வு என்ன சொல்லுதோ உங்களுடைய உள் உணர்வை வந்து முதல்ல நீங்கள் நம்புங்க. நீங்கள் வேண்டியது உங்களுக்கு கனவுலையோ அல்லது உங்களுடைய உணர்வுகள் மூலமாகவோ வெளிப்படும். அதாவது ஏதாவது ஒரு உணர்வு மூலமாக உங்களுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. ஏஞ்சல் வந்து டைரெக்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வேறு யார் மூலமாவதோ, அதாவது தெரிந்த தெரியாத நபர் மூலமாக உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும். இப்போ ஒரு கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கல, அதை தேடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்க. ஏஞ்சல்ஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறப்போ அதுக்கான பதில் வந்து உங்களுக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு வேலை வந்து கிடைக்கும். அது உங்களுடைய கனவுல கூட வெளிப்படும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு அசைவுகளையும் வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ என்ன வேணுமோ அந்த விஷயம் அதை சார்ந்ததுக்கான நடவடிக்கைகள் நீங்கள் எடுக்க வேண்டும். நீங்கள் ஏஞ்சல்ஸை வந்து வணங்குறப்போ ஏஞ்சல் மூலமாக உங்களுக்கு ஒரு டிவைன் எனர்ஜி வந்து உங்களை பாதுகாத்துட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, இல்லை வேறு ஏதாவது கெட்ட சகுனம் மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த இதிலேருந்து உங்களை வந்து இந்த டிவைன் எனர்ஜி வந்து காப்பாற்றுவாங்க. ஏஞ்சல்ஸ் கூட நீங்கள் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ப்ரேயர் மூலமாகவோ அல்லது மெடிடேஷன் மூலமாக தான் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அவங்க வந்து உதவுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு வேயை வந்து தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் ஏஞ்சல் கிட்ட கேளுங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான சைனை வந்து இந்த ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு சில ஆசைகள் இருக்குது, ஆனால் அந்த ஆசைகள் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது உங்கள் லைஃப்பில். அதுக்கு நான் தகுதியானவனா அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களை நீங்கள் தாழ்த்திக்கிட்டே தான் இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி கவலைப்படவே வேண்டாம். அதை விட பெஸ்ட்டாக உங்கள் வாழ்க்கையில் ஒன்று வரப்போகுது. உங்களுக்கு சில ஆசைகள் இருக்குது, அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் எப்படி நிறைவேற்றுறது, எனக்கு இந்த ஆசை எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்குது. உங்கள் ஆசை வந்து நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு மேலே வந்து நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் அதிகமாக நன்றி உணர்வை வந்து வெளிப்படுத்துங்க. நன்றி உணர்வில் வந்து கவனம் நீங்கள் அதிகமாக செலுத்தணும். இப்போ நீங்கள் manifestation பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த மேனிஃபெஸ்டேஷனில் வந்து நீங்கள் சக்ஸஸை பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நன்றி உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தணும். நீங்கள் நினைக்க விஷயத்தில் தகுதியானவங்களாக மாறணும் அப்படின்னா அதுக்கு வந்து மெயினாக உங்களுக்கு தேவைப்படுறது நன்றி உணர்வு தேவைப்படுது. கடந்த காலத்தில் நினச்சி நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க.
நிகழ்காலம் எதிர்காலம் வந்து பாதிக்கப்படுது. அதனால் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த பயங்களை நீங்கள் விடணும் அப்படின்னா நன்றிகள் மூலம் வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்தோ அந்த விஷயம் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் டெய்லியுமே நன்றியை தெரிவிச்சுக்கிட்டே வாங்க. நன்றியை தெரிவிக்க தெரிவிக்க என்னாகும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கு மேலே உங்களுக்கு முழு நம்பிக்கை வரும். உங்களை நீங்கள் முழுமையாக நம்ப ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய உள் உணர்வு சொல்கிறத நீங்கள் கேட்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் படிப்படியாக இந்த விஷயங்களுக்கு வந்து அதிகமாக நன்றிகளை செலுத்திட்டே வர வர உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியான விஷயங்கள் நல்லவைகளை நீங்கள் ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய manifestation சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதுக்கு மெயினான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய நன்றிகளை வந்து நீங்கள் செலுத்துகிறீங்களோ, அதாவது உங்ககிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கோ, உங்களுக்கு என்னென்ன ஆசைப்பட்டது கிடைச்சிருக்கோ அதுக்கெல்லாமே மனசார நீங்கள் நன்றியை தெரிவிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நேர்மறையாக இருப்பீங்க. அதாவது எதிர்மறையாக நீங்கள் சிந்திக்கிறீங்கல்ல, எதுவுமே நடக்கலை, நடக்க மாட்டேங்குது, அதெல்லாமே மாறி நீங்கள் எப்போவுமே வந்து பாசிட்டிவான ஒரு பர்சனாக மாறுவீங்க. இதுதான் பைல் 2 சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங். இது ஏஞ்சல் உங்களுக்காக சொல்ல வந்த மெசேஜ் வந்து இதுதான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த universe னால் என்ன அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு, manifestation என்ன அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாகவே இருக்கும். அதனால் வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதனால் பயன்பெறுவாங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.